ட்ரெஸ்ஸு
தலைவா இன்னைக்கு 3 சேத்திரம் சுற்றணும். ஆமாம், நவகிரகம் நேற்று 2
எப்படி சீர்காழி போய் தான் போகணுமாங்க? சட்டநாதர் கோயிலை பார்த்து போயிடலாமா? இல்லை வேணாம்,
9 நவகிரக கோயிலும் முதல்ல சுற்றுறோம். ஆமாம், அதுக்கப்புறம் தான் மற்ற கோயிலெலாம்.
அதுக்கப்புறம் தான் இருக்கும். சரி,
9 பேர் தான் நம்மளை தீர்மானிக்கிற ஆட்க, வேறு யாரும் கிடையாது.
நம்ம லைஃப்பை
ஆமாம், நம்ம லைஃப்பை பார்ட்னர் தீர்மானிக்கிறது எல்லாமே இந்த 9 எண்ணம் தான். இந்த 9 எண்ணம் போயிட்டு சுற்றிட்டு என்ன பண்ணுறோம், வாரோம். ஆமாம், மொதல் வேலை அதுதான். மஞ்சத்திலே ஒரு நூல் எடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் தளபதி கோயில், தளபதி தளபதி கோயில், தளபதி கோயில், தளபதி கோயில். திருக்கடையூரில் தான் நின்று நிற்கிறோம். ஆமாம், அந்த இருக்கா சிவன் சேத்திரம் இருக்காரா தலைவர்? அது போகலை, நாளைக்கு தான் போகணும். ஆமாங்க, சும்மா சம்பாதிங்க. 10 நாள் 10 நாள் லீவு, 10 நாள் லீவு. திருக்கடையூர். மாமா கிளம்பிட்டீங்களா? ஆ வாங்க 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 வாங்க, போவோம் போவோம், லேட் ஆகுது லேட் ஆகுது லேட் ஆகுது. ஓகே நண்பா, இன்னைக்கு 3 கோயிலை பற்றி போட்டு விடுவேன். ஓகே சூப்பரு. நீ பொறுமையாக நிதானமாக நிதானிச்சு
எனக்கு ஸ்ட்ராபெரி காலம் அவங்க தான் இருக்கிறதுக்கு போனோம்.
அப்படி. ம் ஆ
அவங்க அண்ணன் தம்பி எல்லாருமே நம்ம லாட்டரி விற்கிற அந்த சசி காலத்துக்கு தான் இருந்தாலும் ஹை கிளாஸாக இருப்பாங்க பிள்ளாரெலாம்.
ஆ ஆ அப்படியா?
அவன் தம்பி மகளை இப்போ கல்யாணம் பண்ணாங்க.
ஆ
வெளு வெளு சினிமா சாப்பிட அப்படி கிடையாது.
ஆ
கிருத்திகா MSc MEd
ஆ
foreign மாப்பிள்ளை. சுவிட்சர்லாந்தில் வந்து பங்களா போட்டிருக்க மாதிரி போட்டிருக்காமா.
ஆ
ஆலம்பான இடம் பெரிய மலை, அது கோல்டு குளு குளு குளுன்னு கோல்டாக தான் இருக்கும்.
ஆ ஆ. அப்போ நீங்கள் செவ்வாய் வேறங்க?
சுக்கிரன் முக்கியமாக அந்த அதான் திருமணத்தடை.
ஆமாம். ஆ சரி
முடிஞ்சால் சூரியனார் கோயில்.
சரி
அப்படி அப்படி வெயில் வந்துட்டா பார்க்க தான் முடியும்.
சரி, ஓகே. அது இங்கேருந்து கரெக்டாக ஒரு 80 கிலோமீட்டர் இருக்குமா? எவ்வளோ, 1 மணி நேரம் ட்ராவல் இருக்குமா? திரும்பி அங்கே போய் தான் போகணுமா? நேற்று போகணுமா?
இல்லை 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 இல்லை, அந்த ஏரியா கிடையாது.
அங்கேருந்து போகணும், இங்கேருந்தே போயிடலாமா?
கரூர் போய் தான் போகணும்.
ஆ சரி.
சீர்காழி போயிட்டு போகணும்.
ஓ சரி சரி.
Trustee, chief trustee GK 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 Moopanar யாருக்கும் தெரியாது.
Thirukkadaiyur ஊராட்சி புகாம்பா.
He spends crores of money.
என்னம்மா?
He spends crores of money.
ம்
இப்போ அவர் டெபாசிட் பண்ணியிருக்காரா? வட்டி அட்டி எடுத்தான்.
தலைவா, இதான் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை மாயவரம், பழைய மாயவரம் என்ன
ம்
இதுதான். அந்த அன்றைக்கி பாருங்க பசலாம்.
ஆ ம்
மயிலாடுதுறை மாயவரம்.
சரி, உனக்கு நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோ.
சொல்லுங்க,
இனி ஒன்று தண்ணி தான் வந்தால் காப்பி டீ
சாப்பிடுமா? அதில்
எப்படி சின்ன ஹோட்டலாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சீர்காழி வழியாக தான் வந்துருக்கேன்.
ஆ தலைவா வந்தாச்சு செவ்வாய் பகவான் மினி லாட்ஜ். செவ்வாய் பகவானை பார்க்க வந்தாச்சு. செவ்வாய் பகவானை நம்ம அப்பாவை. வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய் பகவான்.
வாங்க வாங்க.
இல்லை வேணாம், நாங்கள் வாங்கி
பார்த்துக்கலாம் அண்ணா. நான்
இல்லை இல்லை, கைடுலாம் ஒன்றும் கிடையாது சார்.
ஒரு செட்டோட.
கடை வச்சிருக்கேன், அதுக்கு தான் கூப்பிட்றேன், வாங்க.
இல்லை இல்லை,
ஒன்றுமே இல்லை, பார்த்துக்கலாமே. என் அப்பா துணர்ப்பா. தலைவா இதான் செவ்வாய் பகவான் கோயில், வைத்தீஸ்வரன் சிவ.
நான் கடை வச்சிருக்கேன் தேவஸ்தானத்துக்குள்ள, அதனால தான். வேற ஒன்றும் கைடுலாம் ஒன்றும் கிடையாது. சொந்த கடை கூப்பிட்டா ஒரு வியாபாரம், அதுக்காக தான் கூப்பிட்றேன்.
எவ்வளோ எவ்வளோ இருக்கு பாத்ரூம் யூரின் பாத்ரூம்
பாத்ரூம் இங்கே இருக்கு பாருங்க.
ஆ பாத்ரூம் நீங்கள் கேட்டலாம் வாங்க அம்மா.
வாங்க வாங்க. இதான் நம்ம கடை, ஃபர்ஸ்ட் கடை. பாத்ரூம் போயிட்டு வந்து அர்ச்சனை.
கண்டிப்பாக
இங்கே தான் சார் இந்த நாடி ஜோதி எல்லாம் பார்க்குறாங்க, இங்கே தான் பார்க்குறாங்க தேவஸ்தானத்தில். பிரைவேட்டில் போய் பார்க்காதீங்க, இது கோயில் தேவஸ்தான ஆஃபீஸ் இது.
இதுதானா?
பாத்ரூம் அது உள்ள லாஸ்ட்.
ஆ சரி. காசு கட்டணுமா? எவ்வளோ போய்?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
10 ரூபா 20 ரூபாயா? அக்கா ஒன்று தாக்கா, ஒரு அர்ச்சனை பண்ணதுக்கா.
இது எப்படி இங்கே பஞ்சமூர்த்தி அர்ச்சனை வாங்கிட்டு போய் ஒரு குருக்கள்கிட்ட தான்
ஆ
இல்லை, எங்களுக்கு அங்கே அப்படியே செட்டோட பேக்கோட கொடுப்பாங்க.
செட்டுங்கிறது.
அதுதான்.
அதான் இருக்கு பாருங்க. இதான் இந்த அர்ச்சனை கொண்டு போய் ஒரு குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க தான் உட்கார வச்சு.
இல்லை, அவங்க வந்து தேவசம் போர்டு கடமை ஒரு பேக்கு.
தேவஸ்தான கடை தான் இது, பிரைவேட்டு கடை கிடையாது.
ம்
இதுதான் தேவஸ்தான கடை, கோயிலோட கடை எல்லாமே இது.
ஆ தரா பாருங்க.
நான் கொடுக்குறாங்க பாருங்க, 5 5 அந்த மாதிரி 5 அர்ச்சனை கொண்டு போய் ஒரு குருக்கள்கிட்ட கொடுக்கணும். அவங்க தான் உட்கார வச்சு பண்ணி கொடுப்பாங்க.
எல்லாம் சரி, மிச்ச இடத்துல ஒரு பேக்கோட அப்படியே பையோட.
அப்படியே கொடுப்பாங்க. அப்படியே லாஸ்ட்டில் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொடுப்பாங்க லாஸ்ட்டில் பேக்கில்.
ஐயா செவ்வாய் பகவானுடைய கோயிலுக்கு வந்தாச்சு அப்பாவை பார்க்கறதுக்கு. என் தெய்வமே சொன்னார்ப்பா ஆண்டவா. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இங்கே வந்து ஒரு அழிச்சா மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடியும். இப்படி நிறையா இருக்குது. தலைவா வணக்கம். தலைவா வணக்கம். செவ்வாய் பகவான் கோயிலில் நிற்கும். ஆமாம், செவ்வாய் பகவானை பார்க்க வந்திருக்கோம். இது மூணாவது கிரகத்தை சுற்றி வந்திருக்கோம். சரியா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவரை பார்க்க வர்றது பெருமையாக இருக்குது. என்ன அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள் சார் அந்த காலத்து மன்னர்கள். இப்போ இப்படிலாம் கட்ட முடியுமா சார்? கனவுல கூட எதிர்பார்க்க முடியாது. பராமரித்தா வேறு லெவலில் இருக்கும். உலகத்திலே தமிழ்நாடு வேறு லெவலில் இருக்கும். பராமரிக்கணும். மாமா வாங்க. இது செவ்வாய் கோவில் தானே?
ஆமாம்,
செவ்வாய் பகவானுக்கு மட்டும் அர்ச்சனை பண்ணால் போதும்.
இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமையா?
இன்னைக்கா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தானே?
இன்னைக்கு இல்லை,
இன்னைக்கு புதன்கிழமை.
இல்லை என்ன ராகுகாலம்
வாங்க உள்ளே போய் இந்த கேட்டு விடுவோமே.
ஏன்னா ராகுகாலத்தான்
அப்படியா? செவ்வாய் பகவானே துணர்ப்பா.
வைத்தீஸ்வரன் கோயில் பெரிய இடம், நான் தான் சொன்னேன். சுற்றி வரது
துணறியா ஆண்டவா அப்பா. செவ்வாய் பகவானே போற்றி, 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 செவ்வாய் பகவானே போற்றி போற்றி, செவ்வாய் பகவானே போற்றி.
வாங்கம்மா, வாங்க ஐயா. வணக்கம். திருமணி வணக்கம். திருமணி வணக்கம்.
இந்த கோயிலில் வைத்தீஸ்வரன் கோவில்.
வைத்தீஸ்வரன் கோவில்
வைத்தீஸ்வரன் கோயிலா?
வயசு
கெட்டி எத்தனை வருஷம் இருக்குது?
அது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
50 வருஷம் பண்ணி ஒரு 500 1000 வருஷத்துக்கு முண்டாட்டாரு உள்ளது.
1000 வருஷத்துக்கு முந்தி உள்ளது இது.
இது வந்து இப்போ தான் 40 வருஷம் ஆச்சு கும்பாபிஷேகம் ஆகி.
அப்படி சொல்லுங்க.
கும்பாபிஷேகம் எப்போ நடக்கும்
ம்
இது வந்து பரவாயில்லை, சின்னதுலேருந்து இப்போ இது வரைக்கும் இருக்குது.
சாமி? ஒரு சந்தேகம் தெரியுமா? இன்னைக்கு புதனாச்சி எப்போ வந்து ராகுகாலம் என்ன?
அன்றைக்கி.
ராகுகாலம் எப்போ தெரியுமா?
மாமா இங்கே வாங்க, செல்லை நம்ம பார்த்துருவோம். வாங்க செல்லை போன். அப்பா துணை இருப்பா.
ராகுகாலம் தான் பூஜை ஆட்டையம் தான் அங்கே இருக்கணும்.
நீங்கள் வாங்க வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. தலைவா செவ்வாய் பகவானை பார்த்தாச்சு தலைவரா. அடுத்து வேற பக்கம் போயிட்டு இருக்கோம். செவ்வாய் பகவானை பார்த்தாச்சு.
ஃபங்க்ஷன் ஒரு 1 ஹவரில் எப்படியாவது போயிடணும்.
இருக்கு பார்த்தலா? அப்படி நல்லா இருக்குலா? துணர்ப்பா ஆடவா ஐயா. வாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டுங்க, சரியா? ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. இது நம்ம செவ்வாய் பகவான். செவ்வாய் தோஷம் இருந்தால் நீங்கிறோம், கல்யாண தடை இருந்தால் நீங்கிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆமாம், அதுதான் இங்கே வந்தது. செவ்வாய் பகவானை பார்த்தாச்சு. சரியா நண்பர்களே? இந்த அண்ணா ஒரு ஒரு போட்டோ தாங்க. செவ்வாய் பகவான் போட்டோ ஒன்று தாங்க,
இது எந்த மாதிரி போட்டோம் வந்து பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி வேணுங்களா?
சின்னதாக தாங்க தலைவரை.
பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி.
பாக்கெட்டில் இல்லை, சாமி கும்பிடுறது மாதிரி இருந்தாலும் எடுங்க பாப்பா. நாங்கள் எது நல்லா இருக்கும்
முருகா நேரம் நேரம் வேஸ்ட் ஆகணும், சீக்கிரம் வாங்கிட்டு வரணும்.
அப்படியா?
பிரேம் இல்லாத வேணாலும்
இங்கே உள்ள 5 சாமி இருக்குமோ? சின்னது இல்லையோ?
அது வாங்கிடு.
வர சின்னது இல்லையா?
ஆ.